ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கான வீடியோ. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறது உண்மையான ஒரு விஷயம் தான். ஆனால் மார்ச் இந்த பங்குனி மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இவர் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர இருக்கிறார். அதாவது இந்த பங்குனி மாதங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த டேட்டு ட எந்த தேதியிலேருந்து எந்த தேதி காலகட்டம் வரலாம் ஆங்கில தேதிக்கு சொன்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்குறாங்க இல்லைங்களா? அதனால சொல்ல விரும்புகிறேன். இந்த பங்குனி மாத கிரகநிலையானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட ஒரு மாத காலகட்டங்கள், அதாவது மார்ச் பதினாலுலேருந்து ஏப்ரல் பதிமூணு தேதி காலகட்டத்துக்குள்ளார நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோ தொகுப்புல முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதில் முக்கியமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு பதினோராம் இடத்துல இந்த மாதம் முழுக்கதுமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாதுங்க. அப்போ ராசிக்கு பதினோராம் இடத்துல தன் ராசிநாதன் உட்காந்துருக்குது யோகம் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பாக யோகம் தான் சொல்லணும். ஆனால் அந்த இடத்துல அந்த வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் உட்காந்துருக்காரு. எப்பொழுதுமே சனி செவ்வாய் சேர்க்கையானது அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையாது அப்படின்றது ஒரு விதிங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்காரு. மிகப்பெரிய லெவலில் கஷ்டங்கள் இல்லைனாலும் ஒரு சில தடை தாமதங்கள், ஒரு தடைக்கு பின்னரே வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டத்தில் ஏற்படும் என்று விதிப்பேனுங்க. இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு சில விஷயங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் வருதுன்னா நீங்கள் விட்டு விலகி வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இது இந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு மட்டும்தாங்க. இந்த ஒரு மாத காலம் முடிஞ்சது அப்படின்னாக்கா அவங்களுக்கு உங்க ராசிநாதனும் ராசிக்கு பதினோராம் அதிபதியும் சுபத்துவம் பெற்றுட்டார் அப்படின்னாக்கா இது யோகமான பலன்களை வாரி வழங்குன்ற விதிங்க. அப்ப இந்த ஒரு மாத காலகட்டத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்துல செல்றதோ இரவு நேர பயணங்கள்ல செல்றதோ கண்டிப்பா கூடாது அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புறேங்க. இந்த மாத காலகட்டத்தில் செய்யக்கூடிய வண்டி வாகனங்கள் வாங்குவதா இருந்தாலும் வண்டி வாகனங்கள் இயக்குவதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அந்த காற்று தத்துவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மலை பிரதேசத்துல வாழக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெருப்பினால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மேச ராசின்னு சொல்லக்கூடிய கிரகமானது நெருப்பு தத்துவம் அல்லவா? அப்போ இந்த மாத காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு நெருப்பினால் பயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேர பயணங்களில் விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றீங்க. ஆனால் அதே வேளையில பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் எப்போதுமே காரகம் அந்த காரகம் சார்ந்த இடங்களுக்கு அந்த காரகத்துவத்தை எந்த விதத்தையும் கெடுத்துறாதுன்ற விதிங்க. ஆனால் அந்த கிரக சேர்க்கைக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குன்ற விதிங்க. அப்போ சனியும் செவ்வாயும் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் பதினோராம் இடத்துக்கு இருக்கும் காலகட்டத்தில் கொஞ்சம் மன நிம்மதி குறைந்து போகலாம், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம், கடன்கள் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகலாம், எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்றீங்க. ஆனால் அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க.
உண்மையாலும் சொல்ல வரங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வளம் பெறத்துக்கான ஒரு நல்ல காலகட்டம் தொடர ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த ஒரு இரண்டு இரண்டரை வருட காலகட்டங்களானது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேஷராசி என்பவர்களாம் பெரிய லெவலில் பணத்தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சுமைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், வரவுக்கு மீறிய செலவுகள், கடன்கள்னால ரொம்ப அவஸ்தைப்படக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் பட்டமரம் தொழில்ற மாதிரி இந்த ஜனவரி மாதத்துல தான் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம், வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவானதுன்றீங்க. ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் இந்த பங்குனி மாதத்துல கிரக நிலைகளின் அடைவுகள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்றனால இந்த மாத காலகட்டமானது கொஞ்சம் ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல கவனமா போயிட்டு கவனமா வரணும் அப்படின்றீங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சனியுடன் சம்பந்தப்படுறதுனால முக்கியமா இந்த மேசராசி என்பவர்கள் அந்த நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்யறவங்க, பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், அல்லது பார்த்தீங்கன்னா பெட்ரோலிய கிணறுல வேலை செய்யக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய நபர்கள்லாம் தொழிலில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கொஞ்சம் கவனக்குறைவுகளாக இருந்தால் அதுவும் பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து ராகுவுடன் சம்பந்தப்படுறதுனால இந்த மாத காலகட்டத்துல உங்களோட தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவுகளும் மன ரீதியான குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் சம்பந்தப்படுறாருங்க. அப்ப சூரியன் ராகு இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தன் தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், கொஞ்சம் கண்டத்துக்கு நேரான ஆபத்துகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே போல மூணாம் அதிபதியும் தனக்கு ஆறாம் அதிபதியும் சொல்லக்கூடிய கிரகமும் ராகுவுடன் சம்பந்தப்படுறாருங்க. இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். கொடுத்த வாக்குகளை காப்பாற்றுறதுல ஒரு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. அதனால இந்த மாத காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலும் தடைக்கு பின்னரே வெற்றி அப்படின்றீங்க. உண்மையாலும் இந்த மே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரகங்கள் எல்லாமே பயிற்சி அடைஞ்சிருங்க. அதுக்கு பிறகு உங்களோட ராசிநாதன் சுபத்துவம் பெறுவார். உண்மையாலுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மேசராசி என்பவர்களுக்கு ஒரு விசேஷமான காலகட்டமா இருக்கு. ஆனா இந்த ஒரு மாத காலகட்டத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். வளம்பு வழக்குகளை கவனமா இருக்கணும்ன்றீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க தலையிடாம இருக்கிறது விசேஷம் கொடுக்கும். ஆனா எங்க போயிருந்தாலும் உங்க ராசியிலேயே குரு பகவான் இருக்கனால ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி லக்னம் உங்க ராசியை நோக்கி வந்திருக்கிறதுனால ஐந்து ஒன்பதாம் இடத்தோன் அசுபன் சுபன் எவனாயினும் மிஞ்சும் சுபபலன் செய்வான் அப்படின்றீங்க. அப்ப ஐந்துக்குரிய தசைகளோ ஒன்பதுக்குரிய புத்திகளோ அல்லது ஒன்பதாம் அதிபதி தன் ராசியை நோக்கி வரக்கூடிய காலகட்டத்தில் தான் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அதனால இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் உண்டு, பொருளாதார அபிவிருத்திகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. பண வருவாய்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா மன உளைச்சல்கள் மட்டும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே வேளையில இந்த மாத காலங்களில் திருமணம் சம்பந்தமான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடியவரும், குழந்தை பேர் சம்பந்தமான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் இருந்துட்டு இருந்தீங்க. அப்போ குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது ஒரு தடைக்கு பின்னரே ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்கள் தடைகள் கிடையாது. வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், சுபகாரியங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் தந்தைக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படணும். உங்களோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகன தடைகள் ஏற்படும் போல இருக்குங்க. வண்டி வாகனத்தினால பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது. நீங்கள் எல்லாமே கடந்த ரெண்டு வருஷ காலத்திலே அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இனிமேல் பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றீங்க. இந்த தடைகள் இருக்கே சார், சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காரு, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னாக்கா உக்ர தெய்வ வழிபாடுகள் செய்யறதுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. உக்ர தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காளியம்மன், ஐயனார், பெரியசாமி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள போய் இந்த மாதத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. அதே போல இந்த மாதத்தின் கர்ணநாதன் வழிபாடு மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குங்க. அப்போ இந்த மாதத்தின் கர்ணநாதன் பவகரணம் ஆகிறதுனால பவகரணத்தின் போய் செவ்வாய் பகவான். இந்த மாத காலகட்டத்தில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தின் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமா இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.